உங்களோட பறக்கத்தை கொடுத்துருங்க மக்கள். அவரோட பறக்கத்தை ஆலமீன். இந்த பறக்கத்தை நாங்க பன்னெண்டு நாள் வார மக்கள் அவரோட பறக்கத்தை பகிர்ந்து விடுகிறது. உங்களோட பறக்கத்தை உங்களுக்கு சுரக்கம் அல்புங்கம்மனே மகள் இந்த ரப்பி ஆலமீன். அவரோட பறக்கத்தை அவ ரோமத்தை கொடுக்க கொடுக்க அவ இறக்கிட்டே இருப்பா மக்கள். இந்த ரப்பி ஆலமீன். அவங்க கை கால் உடம்பு ராவத்தாய்க்கும் வருத்தத்தை விட மாட்டா மக்கள். இந்த ரப்பி ஆலமீன். நமக்கு கௌரவத்தை நமக்கு தண்டனை கேட்க கேட்க மாட்டான் மக்கள். இந்த ரப்பி ஆலமீன். அதோட பழக்கத்தை முடிக்கிட்ட போயிட்டு மக்கள் அன்னு எட்டு எட்டு நாத்தாயிருக்கு. இந்த எட்டு நாளைக்கு நாங்கள் ஓடி ஓடி அதோட பழக்கத்தை வாங்கணும். உங்களோட பழக்கத்தை கொடுத்துங்க சுரக்கம் அல்பங்கம்மனே மகள். இந்த ரப்பி ஆலமீன். அவரோட பழக்கத்தை பொங்கி வழியிடுமானே மகள். இந்த ரப்பி ஆலமீன். அவரோட பழக்கத்தை வேலைக்கு வர வர அரிசும் சக்காத்தும் பிச்சையும் பௌத்த பாஷையும் தொழுவிட்டு இருந்த மக்கள், உங்க மூத்திரம் கழுவிட்டு இருந்த மக்கள் உங்களுக்கு ஒரு ஆபத்து வராமனு உடனே உங்களுக்கு உடனே சுரக்கம் அவ அனுப்பி வைப்பான். நிறையத்துக்கு அனுப்ப அனுப்ப மாட்டான் மக்கள். இந்த சுவாமி ஆளுமே அவ நினைச்சு மௌத்த நினைச்சு நீங்க இது அம்மாட்டையும் செஞ்சோம்னா கட்டாயம் செஞ்சவங்க உடனே ஒரு ஆபத்து இல்லாம ஒரு வார்த்தையும் ஒரு கேட்கும் கேள் கலக்காம அவ உடனே சுரப்படத்துக்கு அனுப்பி வைப்பாமனே மகள். நமக்கு அங்க இருந்தா சும்மா இங்க போனா அங்க போய் பார்த்தா தான் படங்கும். ஆளுமே இங்க இதெல்லாம் ஒன்றும் செய்யாட்டி மனு சரியான தண்டனை இருக்கு, பருவாயிருக்கு, ஆ நரம் இருக்கு, ஆ சும்மா தண்டனைங்க மனு சும்மா பருவாங்க. ஆளுமே. அதோட பழக்கத்தை கொடுத்த எங்களை சுரக்காம அனுப்புங்க மக்கள். நாங்கள் வந்து மிச்ச நேரம் ஆகுது, நோன்பு துறக்க டைம் ஆகுது மக்கள். இன்னும் ரெண்டு மூணு வீட்டை பார்த்துட்டு நாங்கள் வீட்டை போகணும். உங்களோட பழக்கத்தை பொறுத்துங்க சுரக்காம அனுப்புங்க மனே மகள். இந்த சுவாந்திரபி ஆளுமே.